Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பயிற்சியை தான் பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சனி பகவான் பாருங்க, நவம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ரம்னா என்ன? ஸ்லோவா போறதாங்க வக்ரம். நம்ம வேகமா போறதுக்கும் மெதுவா போறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருந்துச்சு. அப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் வக்ரமா இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு சில தடைகள், தாமதங்கள், மேடு பள்ளங்கள் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. இப்ப நவம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது என்ன மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவானுங்கிற பட்டத்தையே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா? இதுல நட்சத்திர பலனை அதுல நான் எடுக்கிறேன். சதயத்துல போனா என்ன பலனு? சதய நட்சத்திரத்துல தான் 4ஆம் பாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல 3ஆம் பாதம் மட்டும் அவர் போவார். அது சனி பெயர்ச்சி தனியா நம்ம வீடியோ கொடுப்போம். இந்த காலகட்டத்துல எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TVல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க எனக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சனி பகவான் என்ன மாதிரியான ஒரு யோகத்தை இந்த நிவர்த்தி பயிற்சியில கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே நல்ல உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளின்னு சொல்லலாம். எப்போதுமே உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ரொம்ப இதுலயுமே நாகரிகமா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம என்றுமே இளமையான தோற்றம் இருக்கும் பாருங்க, நல்லா ஆக்டிவிட்டா இருப்பாங்க. கன்னிராசி எப்போதுமே நல்ல ஒரு ஆக்டிவிட்டான குணம் கன்னிராசிட்ட கண்டிப்பா இருக்கும்.
பயங்கரம் ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய புத்திசாலி குணம் யார்கிட்டனா கன்னிராசிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப நம்ம சனி பகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதினா கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5க்கும் 6க்குடையவர். இப்ப 5ஆம் பாவத்துல என்னென்ன இருக்கு சனி பகவானுடைய காரகம் பாத்தீங்கன்னா, 5னா நம்முடைய ஆசை இருக்கு பாத்தீங்களா, நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகம் உங்க ராசியில இருந்து 5ஆம் இடம் மகர ராசியா வரும். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி. உங்களுடைய நீங்க எப்படிப்பட்ட வேலை பார்ப்பீங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்னா காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான். இரும்புக்கு சொந்தக்காரர் யாருன்னா சனி பகவான் தான். தொழிலுக்கு காரகர் யாருன்னா சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு தொழில் நல்லா இருக்குமா இல்ல வேலை பார்ப்பாருன்னா சனி பகவானை கண்டிப்பா பார்த்து தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த சனி பகவானை வந்தாவே பாருங்க எல்லாரும் டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. சனி புத்தி வந்துட்டாவே டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற சிந்திச்சு பார்ப்பாங்க. ஏன்னா இருக்கிறதுல எந்த கிரகமுமே ஈஸ்வர பட்டம் எந்த கிரகத்துக்குமே கிடையாது. சனி பகவான் மட்டும் தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. இவர் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஆயுளுக்கு காரகர் வந்து சனி பகவான் சொல்றாங்க. ஆனா காரகர் சனி பகவான் தான். ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி நல்லா இருக்கணும், அவர் தான் ஆயுள முடிவு பண்ணுவார். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப ஜாதகத்தை நீங்க கன்னி ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. நம்ம பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்ன புள்ளி எடுப்பாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்தீங்க, ஜாதகம் லான்னு போட்டிருப்பாங்க. அந்த அடிப்படையில சனி பகவான் நல்லா வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு தான் இதை பலனை எடுக்கணும். ஏன்னா ஒரு சில பேருக்கு கன்னி ராசிக்கு ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்ல ஒரு யோகத்தையும் கொடுத்திருப்பார், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருப்பார். இப்ப யோகம்னா என்ன? நல்ல வேலை கிடைச்சிருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ஒரு 3.5 மாத காலத்துல பாருங்க நல்ல வேலை கிடைச்சிருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருந்திருக்கும், எதிரியை வெல்லக்கூடிய திறமை கிடைச்சிருக்கும், சுபகாரியம் நடந்திருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், வேலையில உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும், தொழில் நல்லா இருந்திருக்கும், நீ எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைச்சிருக்கும், அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் யோகங்கள் இதெல்லாம் அனுபவமா கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்திருப்பார். இதே சனி பகவான் ஜாதகத்தை நல்லா இருந்திருந்தால். இதே சரியில்லாத நபர்கள்லாம் எப்படி பண்ணிருப்பாங்க, சனி பகவான் வந்து வக்ரமானவர். பார்த்தீங்கன்னா வக்ரங்கிறதுனா ஸ்லோவா போறதுன்னு அர்த்தம். இந்த காலத்தை என்ன பண்ணுவாருன்னா ஒரு மனநிலை அவங்ககிட்ட கன்னிராசியில இருக்காது, ஒரு குழப்பத்துல இருப்பாங்க.
இதை செய்யவுமா வேணாமான்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க. வருமானத்தை பணத்திலேயோ வருமானத்திலேயோ சரியாக இருக்காது. வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இருக்காது. கடன் பிரச்சனை வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் நல்லா பாருங்க, கடன் பிரச்சனை வந்திருக்கும். நண்பர்கள்ட்ட ஒரு பழக்க வழக்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு தடையா இருந்திருக்கும். திருமண வாழ்க்கையில ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் ஒரு தாமதமா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். இடத்துலயே பூமியிலேயே ஒரு கலகம் வந்திருக்கும். நிரந்தரமா ஒரு வேலையை பார்க்க முடியாது, வேலையை விட்டு தூக்கிட்டே இருப்பாங்க. வேலை கிடைக்காம நிறைய பேர் அலைவாங்க. இந்த 2.5 வருஷத்துல பாருங்க, அதுவும் இந்த 3 மாச காலம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. 3.5 மாத காலங்கள் பாருங்க, கன்னிராசியை பொறுத்தவரை என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் தள்ளப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் கன்னிராசி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் பாருங்க, சனி பகவான் நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு யோகம். என்னை பொறுத்தவரை கன்னிராசிக்கு எல்லாமே இனிமே ராஜயோகம் சொல்லுவேன். எது வந்தாலும் சரி உங்களுக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்க போறீங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரப்போகுது. என்னை பொறுத்த கன்னிராசிக்கு எல்லாமே வெற்றியா வரப்போகுது. எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு உண்டு. இனிமே நான் சொல்றேன், ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருக்கணும். ஜெயிக்க போறான்னு சொன்னா எடுத்தோன்னே எல்லாரும் இதாகணும். உங்க ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருக்கணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுப்பேன். ஏன்னா கன்னிராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். இது தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா நீங்க எப்போதுமே உழைக்கக்கூடிய நபர்கள், உழைப்பை நம்பி வாழக்கூடிய நபர்கள் நீங்க தான். என்றுமே இளமையான தோற்றம், எதுலையுமே ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க தான். இனிமே பாருங்க, இந்த சனி பகவான் என்ன மாதிரி பலனை கொடுக்க போறான்னா, முதல் பலனை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு வேலையே கிடைக்காம இருந்துச்சு பாத்தீங்களா? வேலை உத்தியோகம் கிடைக்காத நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்க போகுது. உயர் பதவியோ ப்ரமோஷனோ இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் வெளிநாட்டுல நான் கிடைக்குன்னு சொல்றேன்னா, அவர் 3ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை வெளிநாட்டை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டை வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள், வெற்றிகள் உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்கிறார். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போனா நீங்க போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அடுத்து கோர்ட் கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் அந்த வம்பு வழக்குலாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட கேஸா இருந்தாலும் சரி, எந்த கேஸ் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா, எல்லா கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வரும். ஏன்னா வழக்குக்கு பாருங்க, இந்த 3ஆம் பாவத்தை அவர் 10ஆம் பார்வையாக சனி பகவான் பார்க்கிறார். அப்ப எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த யோகம்னா நிறைய பேருக்கு இந்த சனி பகவான் இப்ப கொடுக்க போறாரு, பாத்துக்குங்க. ஏன்னா அவரு 2 நட்சத்திரத்துல போவாரு, நல்லா பாருங்க. சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல போவாரு. ராகு நல்லா இருந்தா இப்ப திருமணம் நிறைய பேருக்கு நடந்துரும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிரும் இந்த காலகட்டத்துல. அடுத்து டிசம்பர் 27க்கு அப்புறம் குருவோட சாரத்துல போறாரு. அப்பதான் நீங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். இது எல்லாமே சூப்பரா அழகா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப நான் வண்டியை மாத்துறேன், வாகனத்தை மாத்துறேன், இடத்த வாங்க போறேன், பூமி வாங்க போறேன் அப்படின்னா நிறைய பேர் யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பா அது எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துரும். அதனால சொல்றேன், நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி எக்காரணம் ஒண்ணு கெடுக்க மாட்டார். இந்த கேது வந்தா நீங்க ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, தயவு செய்து கேது பெருசா உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்தா பெருசா படிப்பு கல்வி தடப்படாது. கல்விகள் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, இது எல்லாமே இந்த குரு பகவான் பாக்குறதுனால நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். வெளியில கிடைக்கும், கொஞ்சம் இடம் தூரத்துல கிடைக்கிறப்ப இருக்கும். லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தாருன்னா, ஏன்னா அது வெளிநாட்டு 12ஆம் பாவத்தை அவர் 7ஆம் பார்வையை பார்க்கறதுனால வெளிநாட்டுல நிறைய பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரத்தை அழகா இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வேலை உத்தியோகமும் உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தமா அனுகூலமா வரும். அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் உயர் பதவி ப்ரமோஷன் நிறைய பேருக்கு வர்றதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு பொதுமக்களுடைய தொடர்பு, பொதுஜன தொடர்பு சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடம் வாங்கக்கூடிய யோகம் வரும். வெளிநாட்டு வெளியூர்ல நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுங்க. கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு தொழில் நல்ல ஒரு அனுகூலமா இனிமே அமையும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த விஷயம் லாபமா வரக்கூடிய நேரம் வரும். டிசம்பர் 27க்கு அப்புறம் பாருங்க, தொழிலாம் நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும். பயங்கரமான ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கமிஷன் ஏஜென்சி சார்ந்த விஷயம், ITI field, share marketing, இது மாதிரி துறைனா பாருங்க நல்லா ஒரு இயங்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் அழகா வருது. வெளிநாட்டு வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு இப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் கண்டிப்பா உண்டு. ஏன்னா 5ஆம் பாகம் வக்ரமா இருந்துச்சு, வக்ர நிவர்த்தி ஆனதுனால சனி பகவான் வந்து வெளிநாட்டை பார்க்கறதுனால வெளிநாடு கரன்சியை அள்ளி கொடுத்துருவார். அப்ப நிறைய பேருக்கு லாட்ரி யோகங்கள் அனுகூலமா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. பெண்களுக்கு பாருங்க, விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரம் வருது. எலக்ட்ரானிக் ஃபீல்டு சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. கட்டிடத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க நல்லா இயங்கக்கூடிய நேரம் வருது. தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு தந்தை தாய் ஆரோக்கியம் கொஞ்சம் சரியா இருக்காது. கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்கும், இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான வாழக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார்.
இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமானவங்க, தன்னம்பிக்கையா இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம போட்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். தன்னம்பிக்கையோட போராடி வெல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா உத்திரத்துல பிறந்தவங்க தான். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாட்டோட வாழ்வாங்க. இவங்களுக்கு எல்லாமே எதிர்காலம் பாருங்க இப்ப சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலம் எல்லாமே தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையுது. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், நிறைய இருக்கு. தொழில லாபத்தை பார்ப்பீங்க. அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள் நிறைய கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அந்த சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி இந்த உத்திரநட்சத்திரத்துக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனைவாதிகள். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்துலையும். நல்லா யோசிக்கக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு கற்பனை திறன் இவங்ககிட்ட உண்டு. கலை, இசை, ஒரு வேலை கொடுத்து அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாங்க. ஒரு தன்மையான குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வருது. அஸ்தத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. லாபங்கள், வருமானங்கள் சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த வேலை எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். இனிமே இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியமானவங்க, எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தைரியமான நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை இருக்கும். நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில லாபங்கள், கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி பெருசா எதுவும் தாக்கங்கள் இருக்காது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும், சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுப்பார், ப்ரமோஷன் கொடுப்பார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதையாக அந்த சனி பகவான் அள்ளி கொடுக்க போறாரு. கண்டிப்பா எடுத்துக்கங்க. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.